பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலே தானியேல் ஜெபித்தபோது ஆவிக்குரிய உலகிலே ஆவிக்குரிய தளத்திலே நடந்த நிகழ்ச்சிகளை குறித்து தியானிக்கப் போகிறோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, தானியேல் ஜெபிக்க தொடங்கின உடனே கர்த்தர் அவனுக்கான பதிலை கொடுக்கும்படியாக ஒரு தூதனை அவனிடத்திலே அனுப்பினார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அப்படி அந்த தூதன் இறங்கி வரும்பொழுது அந்த பெர்சியா தேசத்துடைய அதிபதியானவன் அவனை 21 நாட்கள் தடுத்து நிறுத்தினான் என்று பார்க்கிறோம். அவன் 21 நாட்கள் தடுத்து நிறுத்தின அந்த வேளையிலே அவனை விடுவிக்கும்படியாக மிகாவேல் தூதன் இறங்கி வந்து அந்த தூதனை விடுவித்ததை பார்க்கிறோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, எப்பொழுதெல்லாம் நாம் ஜெபிக்க துவங்குகிறோமோ அப்பொழுதே நமக்கான பதில் கர்த்தரிடத்திலிருந்து நமக்கு அனுப்பப்பட்டு விடுகிறது. அந்த பதிலை நாம் பெற்றுக்கொள்வதற்கு முன்பாக ஆவிக்குரிய தளத்திலே அவைகள் தடை செய்யப்படுகிறது என்பதை இந்த நாளிலே அறிந்து கொள்ள கர்த்தர் விரும்புகிறார். அது எதனால் தடுக்கப்பட்டது என்று தொடர்ந்து வாசித்து பார்க்கும் பொழுது தானியேலின் புத்தகம் 10ஆம் அதிகாரம் 11வது வசனத்திலிருந்து நீங்கள் தொடர்ந்து வாசித்து பார்ப்பீர்களே ஆனால் இந்த பகுதி மிக தெளிவாக விளக்கப்பட்டிருக்கிறது. அதாவது அவன் ஜெபிக்க துவங்கின அந்த நாள் முதல் அந்த முதல் நாளிலேயே அவனுடைய ஜெபத்திற்கான பதிலை கர்த்தர் தூதனிடம் கொடுத்து அனுப்பிவிட்டார். அந்த பதில் கைக்கு வந்து சேர்வதற்கு முன்பாக அவன் 21 நாட்கள் ஜெபித்து கொண்டிருக்கிறான். அந்த 21 நாட்களும் அந்த தூதன் பதிலை கொண்டு வந்த அந்த தூதனை பெர்சியாவினுடைய அதிபதியாக இருக்கக்கூடிய சத்ருவானவன் தடை செய்து நிறுத்தியிருந்தான் என்று பார்க்கிறோம். எதனால் அது நடந்தது என்று சொன்னால், தானியேலுக்கு என்று நியமிக்கப்பட்டிருக்கிற தானியேல் ஜெபத்துக்கு பதிலை கொண்டு வருகிற அந்த தூதன் பலவீனப்பட்டு இருந்ததாக வேதம் சொல்லுகிறது. அப்பொழுது தானியேல் எப்பொழுது பலப்படுகிறானோ, தானியேல் மிகவும் பலகீனமாய் இருந்திருக்கிறான். தானியேல் பலப்பட்டு தொடர்ந்து ஜெபிக்கும் பொழுது அந்த பலத்து தானியேலுக்கு இருக்கக்கூடிய ஜெபத்தினாலே தானியேல் பெற்றுக்கொள்ளக்கூடிய அந்த பலத்தின் நிமித்தம் அந்த தூதனும் பலம் பெற்றுக்கொள்கிறதாக பார்க்கிறோம். எனவே பிரியமானவர்களே, நாம் எப்பொழுதெல்லாம் ஜெபிக்கிறோமோ அப்பொழுது நம்மோடு கூட இருக்கிற தூதர்களும் பலன் கொள்ளுகிறார்கள். நம்முடைய ஜெபங்கள் நம்மை காக்கிற தூதர்களுக்கு, நமக்கு பதிலை கர்த்தரிடத்திலிருந்து கொண்டு வருகிற தூதர்களுக்கு பலன் கொடுக்கிறது என்று இந்த பகுதி நமக்கு சுட்டு காட்டுகிறது. அந்த பகுதியிலேயே தானியேல் 10ஆம் அதிகாரம் 20வது வசனத்திலே இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பொழுது அவன், நான் உன்னிடத்திற்கு வந்த காரணம் இன்னதென்று உனக்கு தெரியுமா? இப்போது நான் பெர்சியாவின் பிரபுவோடு யுத்தம் பண்ண திரும்பி போகிறேன். நான் போன பிறகு கிரேக்கு தேசத்தின் அதிபதி வருவான் என்று சொல்லியிருக்கிறது. ஹல்லேலூயா. அதாவது நமக்கு எதிரான போராட்டம் தொடர்ந்து வந்து கொண்டே தான் இருக்கும். நாம் ஜெபிக்க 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 அந்த போராட்டங்கள் விலகுகிறதை இந்த பகுதி எடுத்து சொல்லுகிறது, இந்த வசனம் எடுத்து சொல்லுகிறது. நான் தானியேல் ஜெபித்த பிறகு, அந்த 21 நாட்கள் ஜெபித்து முடித்த பிறகு, அதுக்கு பிறகும் தொடர்ந்து அவன் ஜெபிக்க, அவன் ஆவியிலே பலன் கொண்ட பிறகு அந்த பலத்தை பெற்றுக்கொண்ட தானியேல் பெற்றுக்கொண்ட பலத்தை தானும் பெற்றதாக அந்த தூதன் சொல்லுகிறான். அதன் பிறகு பெர்சியாவின் தூதனோடு போரிட நான் போகிறேன் என்று சொல்லுகிறான். அவன் பெர்சியாவுடைய தூதனோடு போரிட்டு அவனை ஜெயித்தாலும் அதோடு கூட அது காரியம் நின்றுவிடப் போகிறதில்லை. அடுத்து கிரேக்கு தூதனும் வருவான், நீ தொடர்ந்து ஜெபிக்க வேண்டும் என்று அவனுக்கு எடுத்து சொல்லுகிறான். அப்படிப்பட்ட இது போன்ற சூழ்நிலைகளிலே அவன் அடுத்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது 10ஆம் அதிகாரம், தானியேல் 10ஆம் அதிகாரம் 21வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. சத்திய எழுத்திலே கண்டிருக்கிறதை நான் உனக்கு தெரிவிப்பேன். உங்கள் அதிபதியாகிய மிகாவேலை தவிர என்னோடு கூட அவர்களுக்கு விரோதமாய் பலங்கொள்ளுகிற வேறு ஒருவரும் இல்லை. ஹல்லேலூயா. மிகாவேலை தவிர அவனுக்கு விரோதமாக பலம் கொள்ளுகிறவன் வேறொருவரும் இல்லை என்று அந்த தூதன் சொல்லுகிறான். அதனால்தான் 21 நாட்கள் பெர்சியாவின் அதிபதி அந்த தூதனை, தானியேலுக்கு பதிலை கொண்டு வந்த தூதனை அடைத்து வைத்திருந்த பொழுதிலும் பிடித்து வைத்திருந்த பொழுதிலும் அவன் பலன் இல்லாதபடிக்கு இருந்த வேளையிலே மிகாவேல் தூதன் அவனுக்கு உதவியாக வந்தான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எனவே பிரியமானவர்களே, எப்பொழுதெல்லாம் நாம் ஜெபிக்கிறோமோ அப்பொழுது நம்முடைய ஜெபம் ஏறெடுக்கப்பட ஏறெடுக்கப்பட நம்மை பாதுகாக்கிற தூதர்கள் பலன் கொள்ளுகிறார்கள். ஆவியிலே நிரம்பி ஜெபிக்கும் பொழுது நமக்கு பதில் விரைவாக கொண்டு வருவதற்கு, நமக்கு பதிலை உடனடியாக கொண்டு வருவதற்கு தூதர்கள் பலன் கொள்ளுகிறார்கள். ஆவிக்குரிய தளத்தில் இருக்கக்கூடிய சத்துருடைய எல்லா போராட்டங்களையும் சத்துருடைய ஆட்கள் எல்லாரும் எதிர்த்து நின்றாலும் அந்த போராட்டங்களை எல்லாம் தவிடுபடியாக்கி முற்றிலுமாக உடைத்து போட்டு நாம் எந்த காரியத்துக்காக ஜெபித்தோமோ அந்த ஜெபத்திற்கான பதிலை நாம் பெற்றுக்கொள்ளும்படியாக, அதை கொண்டு வந்து நம்மிடத்தில் சேர்க்கும்படியாக தூதர்கள் பலம் கொள்ள வேண்டியது மிகவும் முக்கியமானதாக இருக்கிறது. நம்முடைய தூதர்கள் பலம் கொள்ள வேண்டுமானால் நாம் ஜெபிக்க வேண்டும். நாம் எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமாக ஜெபிக்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நம்மை காக்கிற தூதர்கள் பலம் கொண்டவர்களாக இருப்பார்கள். அந்த பலம் கொண்ட தூதர்கள் நமக்கு பதிலை உடனடியாக விரைவாக கொண்டு வருவார்கள். நாமும் ஜெபிக்கிற காரியங்களிலெல்லாம் ஜெயத்தை பெற்றுக்கொள்வோம். ஆமேன்.